நண்பர்களே, குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருங்க. எந்த நேரத்துலையும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா தலையிட்டதுனால அமெரிக்கா துருப்புகள் எங்கெங்கெல்லாம் வளைகுடா நாடுகளில் இருக்கோ அங்கே எல்லாத்துலேயுமே நாங்கள் வந்து தாக்குதல் நடத்த போகிறதா ஈரான் தெரிவிச்சிருந்தாங்க. அதனுடைய முதல் துவக்கமாக கத்தாரில் இருக்கக்கூடிய அல் ஒடைட் ஏர்பேஸ், அதாவது யூஎஸ் ஏர்பேஸில் வந்து தற்பொழுது தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. இதனால் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு சொல்லி இந்திய தூதரகம் கத்தாரில் வந்து சொல்லியிருக்காங்க. சும்மா இருந்த ஈரானை தேவையில்லாமல் வம்பிழுத்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கின அமெரிக்காவிற்கு தக்க பாடம் புகட்டணும் அப்படிங்கிறதற்காகவே ஈரான் இந்த பதில் தாக்குதலை வந்து செஞ்சிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இதனால் வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய சகோதர நாடுகள் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் தற்பொழுது குவைத்தினுடைய வான் எல்லை மூடப்பட்டிருக்கு, யுஏஇனுடைய வான் எல்லை மூடப்பட்டிருக்கு, சவுதி அரேபியாவினுடைய வான் எல்லை மூடப்பட்டிருக்கு. அதே போல் கத்தார், பஹ்ரைன் போன்ற வளைகுடா நாடுகளினுடைய வான் எல்லைகள் அப்படிங்கிறது மூடப்பட்டிருக்கு. எந்த நேரத்திலையும் குண்டுகள் வந்து விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தற்பொழுது விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. கத்தார் இந்திய தூதரகம் இந்தியர்கள் தேவையில்லாமல் வெளியே போக வேணாம் ரூமை விட்டு அப்படின்ட்டு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சேஃப்டியாக இருங்க, எந்த நேரத்துலையும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள், கத்தாரில் வந்து இந்த வான்வழி தாக்குதலை ஆரம்பித்த உடனேயே அங்கே சைரன் வந்து ஒலிக்கப்பட்டிருக்கு. இதனால் மக்கள் பீதி அடைஞ்சு அங்கேயும் இங்கேயும் ஓடக்கூடிய காட்சிகள் தான். ஒரு நாட்டில் போர் நடந்துச்சு அப்படின்னா அந்த நாட்டோடு அது முடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அது மிகப்பெரிய போராக மாறுச்சு அப்படின்னா அது எந்த அளவிற்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதற்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக தான் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து நிலவுது. அமெரிக்கா இந்த தேவையில்லாமல் இதில் வந்து நுழைஞ்சதுனால இது வளைகுடா போராக மாறுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து தற்பொழுது எழுந்திருக்கு. அதே போல் Qatar, Saudi Arabia, Kuwait, UAE போன்ற எல்லா நாடுகளுமே தற்பொழுது ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையில் நடக்கக்கூடிய இந்த போரை அமைதியான முறையில் நிறுத்துவதற்கான முயற்சிகளில் இறங்கியிருக்காங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் கவலைப்பட தேவையில்லை. குவைத் கவர்மெண்ட்டே வந்து இங்கே எந்த ஒரு தாக்குதலையும் ஈரான் பண்ண போகிறதில்லை அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் குவைத் கவர்மெண்டினுடைய அஃபிஷியல் நியூஸ் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நம்முடைய சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து வரும். இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா விஷுவல்ஸுமே தற்பொழுது கத்தாரினுடைய நிலைமை தான். அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற நிலைமைகள் தான். ஒரு போர் ஆரம்பிக்கிறது ஈஸி, அதை முடிவுக்கு கொண்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தற்பொழுது குவைத் மன்னர், சவுதி அரேபியா மற்றும் யுஏஇனுடைய லீடர்ஸ்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரணும், இல்லைனா உலகளவில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். குறிப்பாக தற்பொழுது கச்சா எண்ணெயினுடைய விலை $77 இருக்குது ஒரு பேரல். இது இந்த போர் வந்து முடிவடையாமல் நீண்டுக்கிட்டே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக $100 எட்டி இந்த கச்சா எண்ணெய் அப்படிங்கிறது வந்து போயிடும். இதனால் பல உலக நாடுகள் வந்து பாதிக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.